எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க போகுது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடத்தின் முதல் நாள் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்தால் நமக்கு வருடமெல்லாம் சுப பலனை நாம் பெறலாம் என்பதை தான் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். பல நண்பர்கள் கூட கேட்குறாங்க, ஏங்க அந்த புத்தாண்டின் முதல் நாளுக்கு இவ்வளவு நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி சரியானதாக இருக்க வேண்டும். நம்ம முதல் ஸ்டெப்பே தப்பாக வச்சுட்டோன்னு வைங்க, அதை தொடர்ந்து போகக்கூடிய அனைத்துமே தப்பாக தானே போகும், உண்மைதானங்க. அதனால் எப்பயுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை சரியானதாக எடுத்து வைக்க வேண்டும். அதனால் தயவு செய்து தயவு செய்து இந்த வருடத்தின் முதல் நாளை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனினை அடையுங்க. கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு டேவில் நீங்கள் சந்தோஷமாக சில விஷயங்களை செஞ்சிட்டிங்கன்னா வருடமெல்லாம் அதனுடைய தாக்கம் இருக்கும், வருடமெல்லாம் உங்களுக்கு அதற்கான சுப பலன்கள் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வருடத்தின் முதல் நாளில் தான் சண்டை போடுவாங்க, முதல் நாளில் தான் வீணாக செலவழிப்பாங்க, மற்ற நாள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க, செலவு சிக்கனப்படுத்துவாங்க. இது என்ன ஆகுன்னா முதல் நாள் செய்கிறதாங்க வருடமெல்லாம் அதை தொடர்ந்து வரும். அதனால் தயவு செய்து இந்த வருடத்தின் முதல் நாளை கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பண வசிய முறை. பணமே வரவில்லை, செல்வமே எங்களிடம் சேரவில்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாலும் அவர்களிடத்துல பணம் சேரும், அவர்களிடத்துல பொன்னும் பொருளும் சேரும், குறைவில்லாதபடி மகிழ்ச்சி உண்டாகும். அது என்னங்கிறத நான் அந்த வீடியோ பதிவில் விளக்கமாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன், சரிங்களா? அதாவது இதுக்கு தேவை பசும்பால், சுத்தமான பசும்பால். இப்போ வந்து பேக்கெட் பால் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்பீங்க. இல்லாத பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட சொசைட்டி இருக்குது, நம்ம பால் வாங்கிக்கலாம்னா அந்த பாலையும் யூஸ் பண்ணுங்கள்.
அது இல்லைங்க அப்படிங்கும்போது மட்டும் பேக்கெட் பாலை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பால் பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஆக்ருஷ்ண பொருள். ஏன் நம்ம சுவாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா, சுவாமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கணுங்கிறது. ஆக்ருஷ்ணா அழைக்கிறது, தெய்வமே உனக்கு நான் பாலாபிஷேகம் விட்டு நான் உன்னை கூப்பிட்றேன், என்னோடு வா, என் குடும்பத்துக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் வீட்டில் இருக்கிறவங்கள சௌக்கியமாக சௌகரியமாக வச்சுக்கோ, உன்னுடைய அருளை எங்களுக்கு கொடுங்கிறதுனால தான் பாலாபிஷேகம் பண்ணுறோம். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. நம்ம சுவாமிக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுறோம், பால் அபிஷேகம் பண்ணுறோம், தயிர் அபிஷேகம் பண்ணுறோம், மோர் பண்ணுறோம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. சரிங்களா? இந்த அபிஷேகத்துக்கு இப்படி அப்படி. அது மாதிரி பால் அபிஷேகத்துக்கு அல்லது பாலால் செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை படைச்சு சுவாமியை கும்பிட்டோம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ருஷ்ணம் ஏற்படும். தெய்வம் நம்மோடு வந்து சேருவதற்கு தான் பாலை நாம் பயன்படுத்துகிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிய பாலை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு இரவு, அதாவது புத்தாண்டின் இரவு, இன்னைக்கு ஒன்றாம் தேதி அப்படின்னா இன்று இரவு பண்ணணும். இன்னைக்கு இரவு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே, ஆறு டு ஒரு ஆறே முக்காலுக்குள்ளே இந்த பூஜையை செய்யலாம். ஏன்னா விஷ்ணு முகூர்த்தம் அது. எப்படி காலையில் மூன்றரை டு அஞ்சுங்கிறது பிரம்ம முகூர்த்தமோ, அது மாதிரி மாலை ஆறு டு ஒரு ஆறரை ஆறே முக்கால் இது வரைக்கும் விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறது. இந்த டைமிங்கில் ஒரு பாத்திரத்தில் பசும்பாலை காய்ச்சி எடுத்து வச்சுக்கோம்னா அதை ஆற வச்சு அதை போட்டுட்டு அந்த பால்குள்ளே நாணயங்களை போட வேண்டும். அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபான்ட்டு சில்லறை நாணயங்களில் இவ்வளோ தான் போடணுன்னு கணக்கு இல்லைங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு போடணுன்னு விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அந்த பாலை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, அங்கு தன ஆக்ருஷ்ணம் ஏற்படும், அங்கு பண விஷயம் ஏற்படும், குபேர விஷயமும் ஏற்படும். இதெல்லாம் வந்து நிகழ்வது அந்த ஒரு விஷயத்துக்காக தான். எதுக்கு பணம் சேரணுங்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். இந்த இரவு முழுவதும் அந்த பாலிலே அந்த நாணயம் ஊறி இருக்க வேண்டும். மறுநாள் காலையிலே நாம் அந்த பாலை என்ன பண்ணணும்னா செடிக்கடியில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த காயின்ஸ், அந்த காசுகள் எடுத்து சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த காசை நாம் பயன்படுத்திக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வந்து பூஜைக்காக யூஸ் பண்ணலாம், தொழிலுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சிகப்பு துணியோ பச்சை துணியிலையோ மூட்டையாக கட்டி அதை நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டோம்னா தனாகிருஷ்ணம் ஏற்படும். இது ஏன் இது வந்து ஒன்றாந்தேதி நைட் பண்ணும், ரெண்டாந்தேதி காலையில் இந்த காசை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன் இதை நாம் பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு பேர் தன ஆக்ருஷ்ணம் அப்படின்ட்டு என்னோட பேர்.
இதை செய்யறதுனால யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ்ஸும் முற்றிலுமாக நீங்கி அவர்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான நன்மைகளை வருடமெல்லாம் பெறுவார்கள். வருடமெல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களும் நீங்கி அவர்களுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக அவர்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் இதை நீங்கள் அவசியமாலும் செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த பசும் பாலை நீங்கள் தெய்வத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். இந்த two thousand twenty five first month என்ன பண்ணணும்னா, அந்த பால் அபிஷேகத்துக்கு பாலை தெய் அருகில் இருக்க கோயிலுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்படி நம்ம கொடுத்தோம்னா வருஷத்தின் முதல் நாள் நம்ம பால் கொடுத்து அந்த பாலால் சுவாமி அபிஷேகம் பண்ணி வேண்டிட்டாங்கன்னா அந்த தெய்வம் நம் கைப்பிடித்து நம்மளுடனேயே வரும். தெய்வத்தை அழைப்பதற்காக தான் இந்த பாலாபிஷேகம். ஸோ அருகில் முருகன் கோயிலோ பிள்ளையார் கோயிலோ அம்மன் கோயிலோ எந்த கோயில் இருந்தாலும் சரி, பாலை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லிவிடுங்க, இது மாதிரி பாலாபிஷேகம் புத்தாண்டு அன்னைக்கு நாங்கள் பண்ணணுங்க, எங்கள் சார்பில் செஞ்சுருங்க, அதுக்கு என்னங்க ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதன்படி நீங்கள் பாலை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லதுங்க. காலையில் அந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு சாயங்காலம் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வருடமெல்லாம் உங்களுக்கு அந்த தெய்வம் கை தொட்டு உங்களை எல்லா விதமான காரியங்களுக்கும் பக்கபலமாக நின்று உங்களை காத்து ரட்சிக்கும் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. இதை வந்து நாம் குலதெய்வ கோயிலுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப நல்லது. குலதெய்வத்துக்கு உங்கள் சார்பில் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி கும்பிட்றதுங்கிறது அவ்வளவு நல்லது. ஏன்னா குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எவர் ஒருவராக இருந்தாலும் எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் எத்துணை யாகங்களை செய்தாலும் பூஜைகளை செய்தாலும் குலதெய்வத்தை மறக்காமல் யார் வழிபட்டாலும் அவர்கள்தான் வாழ்க்கையிலே உன்னத நிலையை அடைவார்கள். அதனால இந்த வருடத்தின் முதல் நாள் அன்று மறக்காம குலதெய்வ பூஜையையும் செய்தால், இந்த பால் அபிஷேகம் கொண்டு வேண்டிக் கொண்டால் குலதெய்வமும் கூட வரும். அன்றைய நாளில் இன்னொரு விஷயமும் நான் சொல்றேங்க, நிலைவாயில சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. உன்னுடைய வீட்டின் நிலைவாயில தண்ணீர் விட்டு கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இவை அனைத்தும் வைத்து நிலைவாயிலை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவர் வீட்டில் நிலைவாயில் படி சுத்தமாக பவித்திரமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் குலதெய்வம் இருக்கும். எந்த வீட்டில் நிலைவாயில் படியை கண்டுக்கிறதே இல்லையோ, நிலைவாயில் படிக்குரிய மரியாதை கொடுக்காமல் இருக்கிறோமோ அந்த இடத்துல குலதெய்வம் வராது. ஒரு வீட்டில் குலதெய்வம் எங்கே இருக்குன்னா நிலைவாயில் படியில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் நிலைவாயில் படியிலே உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறது. உட்காரக்கூடாது, அங்கே நிற்கக்கூடாது. நிலைவாயில் படிக்கு இடையில நின்றுட்டு, அதாவது ஒருத்தர் உள்ளேயும் ஒருத்தர் வெளியிலையும் இருந்துக்கிட்டு பணத்தையும் பொருளையும் பரிமாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று உள்ளே வந்து கொடுக்கணும், இல்லை வெளியே போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா குலதெய்வம் ஒன்று அவங்களோட வெளியே போயிடும், இல்லை வந்து குலதெய்வத்துக்கு அது ஒரு அபச்சாரமாக ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி. ஸோ நிலைவாயில் படியை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அந்த ஒன்றாந்தேதி அன்றைக்கி சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுக்கோங்க. காலையில் குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் அதுக்கு போயிட்டு பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் பாலில் நாணயங்களை போட்டு வச்சுட்டு காலையில் அதை உண்டானபடி எடுத்து வச்சுக்கோங்க. சிறப்பாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடமெல்லாம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.